எனக்கு தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து முதுகலை ஓலைச்சுவடிகளை படிப்பதற்காக உங்களுக்கு விண்ணப்பம் செய்திருந்தீர்கள், உங்களுக்கு கிடைத்து விட்டது, வந்து சேருங்கள் அப்படின்னு. எந்த அளவு நான் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேனோ, எங்க அப்பா கிட்ட சொன்னது பன்னிரெண்டாம் வகுப்புல uvesa போல அவர் எப்படி தேடி அலைந்து திரிந்து இந்த தமிழுக்கு தொண்டாற்றினாரோ அப்படி எனக்கு அந்த வாய்ப்பு வேண்டும், அவர் பார்த்த ஓலைச்சுவடியெல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த ஆர்வத்துல என்னுடைய தந்தையார் கூப்பிட்டு போறார். எங்க? அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில். தமிழ் பல்கலைக்கழகத்துல கிட்டத்தட்ட தமிழ் துறை நமக்கு தெரியும், இலக்கியத்துறை மொழித்துறை மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா தமிழ் பல்கலைக்கழகத்துல முப்பத்தி ரெண்டு துறைகள் இருக்கு, தமிழ் சார்ந்த துறைகள். இலக்கியம், நாட்டுப்புறவியல், அகராதியியல், வரலாற்று தொல்லியல், ஆஹ் அப்புறம் வந்து சித்த மருத்துவியல், நாடகம், இசை, ஆஹ் நில அறிவியல் துறை, சிற்பத்துறை, கட்டிடக்கலைத்துறை, நீர் அகழ்வாய்வியல் துறை, கல்வெட்டியல் துறை, ஓலைச்சுவடியல் துறை, அரிய கையெழுத்து சுவடித்துறை என்று முப்பத்தி ரெண்டு துறைகள் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றன. அதில் எனக்கு ஓலைச்சுவடிகள் மற்றும் அரிய கையெழுத்து சுவடித்துறையிலே எனக்கு முதுகலை படிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எல்லாரும் இங்கே சென்னையை நோக்கி வருவாங்க. நான் தனிப்பட்ட முறையில சென்னையில இருந்து நான் எங்க செய்கிறேன், தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு போறேங்க. ஆச்சரியம். அங்க யார் எங்க இருக்கா, துறைத் தலைவரா இருக்கான்னு பார்த்தா முது முனைவர் மாசா அறிவுடை நம்பி, என்னுடைய பெரும் பேராசிரியர். அவர் யாருங்க? தமிழ் மாருதம் ஒரு மிக பழைய பத்திரிகை, தமிழ் பத்திரிகை மதுரையில வந்துட்டு இருந்தது, இப்ப நின்றுச்சு. அதனுடைய ஆசிரியர் சாம்பசிவனார். அவரும் மிக சிறந்த தமிழ் பற்றாளர், தமிழறிஞர், பேராசிரியர். அவருடைய மகனார் தான் இவரு அறிவுடை நம்பி. இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு வரேன்றதை நான் சொல்லிட்டு நான் தமிழ் அறிஞரை பத்தி நான் சொல்ல வரேன். அவரிடத்துல என்னுடைய அப்பா இந்தாங்க, இவர் வந்து என்னுடைய மகனார், சிறு வயதிலிருந்தே ஓலைச்சுவடி மீது ஆர்வம் இருக்கு, அதனால அங்கே அப்பா விண்ணப்பிச்சிருந்தாரு, உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வந்தேன் பார்த்தேன். இப்ப அங்கே என்னை சேர்த்து விட்டாங்க. இரண்டு ஆண்டு காலம் அந்த படிப்பு. முதல் ஆண்டு முடிகிறது. உடனடியாக ஒரு பேப்பர்ல ஒரு விளம்பரம் வருதுங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆதீனகர்த்தர் அவர்கள் சுவடியியல் சார்ந்து யாரேனும் உதவி கோரினால் நாங்கள் உதவ தயார் என்று அந்த விளம்பரம் வருதுங்க. எப்படி பாருங்க, சுவடியியல் சார்ந்து யாரேனும் உதவிகள் கோரினால் உங்களுக்கு உதவப்படும். உடனடியாக கடிதம் எழுதுறேன். ஐயா, நான் முதுகலை சுவடியில் படித்துக் கொண்டிருக்கிறேன், நான் உங்களிடத்திலே வந்து பார்க்க வேண்டும் என்ன என்ற எண்ணம் உள்ளது, எனக்கு உவேசாவின் மீது ஆர்வம் இருந்ததால் இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கேன், எனக்கு உங்களை பார்க்கணும்னு பார்க்கிறேன். போனங்க.
என்னுடைய குருமகா சன்னிதானம், இருபத்தி மூன்றாம் பட்ட குருமகா சன்னிதானம், எப்படி uvesa அவர்கள் மகாவித்வான் திருசிரபுள்ள திரிசிபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை சென்று சேர்ந்தாரோ அதே போல நான் திருவாவடுதுறைக்கு சென்று சேர்கிறேன். எப்படி என்று கவனித்துக் கொள்ளுங்கள். ஆச்சரியம். போய் சென்று சேர்றேன். ஐயா இந்த இந்த மடாதிபதி உட்கார்ந்து இருக்கார். போய் நிக்கிறேன். ஐயா வணக்கம், என்ன உதவி என்னமோ கேளுங்க தம்பின்னார். ஐயா படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இங்கே இருந்து பணியாற்ற ஒரு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறேன். என்ன பணிகள் செய்வீங்க? சுவடியை சார்ந்து நான் பணிகளை செய்கிறேன். மகிழ்ச்சி. மாதம் தோறும் மூன்றாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. சுவடி அத்தனை சுவடிகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு சுவடிகள் அங்க இருக்கு. uvesa அவர்கள் தொட்டு பார்த்து படித்து படியெடுத்து பதிப்பித்த சுவடிகள் அங்கே இருக்கின்றன. அந்த சுவடிகளை நான் எண்ணிய எண்ணியவாறு அங்கு சென்று அதை தொட்டு பதித்து அந்த அருமையை பெருமையை உணர்ந்தவன் என்ற நோக்கிலே இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இந்த செய்தி எப்படி ஐயாவுக்கு தெரியணும் தெரியும். அப்படியே அந்த பணிகளை செஞ்சுக்கிட்டே வரேன். ஒரு வாய்ப்பு ஒண்ணு வருதுங்க. அங்க எந்த எப்படி வருது பாருங்க எல்லாமே. என்ன எனக்கு ரொம்ப ஆர்வம் சுவடி சார்ந்து படிச்ச இன்ற இன்றளவும் கூட ஒரு போன வாரம் கூட சென்னை தண்டையார்பேட்டில் ஒரு மருத்துவமனை இருக்கு. அங்கிருந்து தொலைபேசி வருது, நிறைய சுவடிகள் வந்திருக்கு, நீங்க படிச்சு கொடுக்கணும்ன்றாங்க. படிச்சு தர தயார். அப்ப இந்த சுவடி சார்ந்து போயிட்டு இருக்கு. அங்க திருவாரூர்ல பணி செஞ்சுட்டு இருக்கப்ப படிச்சுக்கிட்டே பணி செய்யறேன். முதலாம் ஆண்டு போய் சேர ரெண்டாம் ஆண்டு முழுக்க எனக்கு அங்க தொடர்பு இருந்துட்டு இருக்கு. வாரம் தோறும் அங்க போயிருவேன். அஞ்சு நாள் இங்க இருப்பேன், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கிளம்புவேன், சனி ஞாயிறு திருவாரூர்ல இருப்பேன். அப்படி அங்க படிச்சுட்டு இருக்கப்ப அங்க பல அறிஞர்களுடைய தொடர்பு. அங்க ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்துல சைவ சித்தாந்தம் சார்ந்தும் பல தலைப்புகள்ல சார்ந்தும் அந்த சொற்பொழிவுகள் நிகழ்த்திட்டே இருப்பாங்க. அப்ப அங்க நேஷனல் மிஷன் ஃபார் மேனுஸ்கிரிப்ட் சொல்லக்கூடிய தேசிய சுவடிகள் முகமை, அதுக்கு அடுத்தது சரஸ்வதி மகால் நூலகம், திருவாவடுதுறை ஆதீனம், மூன்றும் இணைந்து மூன்று நாள் தேசிய பயிலரங்கத்தை நடத்துவதற்கான வாய்ப்பினை அந்த இருபத்தி மூன்றாம் பட்ட குருமகா சன்னிதானம் எனக்கு அளித்தார். அந்த மூன்று நாட்களும் மிகப்பெரிய அறிஞர்களை எல்லாம் அழைப்பித்து சுவடிகள் சார்ந்து அங்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பனந்தாள் கல்லூரி, தருமபுர ஆதீன கல்லூரி, இன்னும் பல கல்லூரிகளிலிருந்து மாணவர்களை எடுத்து வந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அந்த பயிலரங்கு நிகழ்த்தி கொடுத்தேன். அந்த சிறப்பினால் எனக்கு இன்னும் பெருமை சேர்ந்தது.
இந்த கால வேளை ஐயா மாமன் ஐயாவுடைய நினைவோடு கொரோனா காலத்திற்கு பிறகு இந்த இலக்கிய வட்டத்தில் நான் இப்பொழுதுதான் கலந்து கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் தலைவர் நிகழ்ச்சியுடைய சிறப்புமிக்க பேராசிரியர் பேராசிரியர் ஐயா சின்ன மாத்திரை அவர்கள் சிறப்பாக ஐயா அனைவரையும் கண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த இனிய நாள் நாம் எல்லோரும் கொண்டாடக்கூடிய பெரிய நாள். பனங்காட்டோலை பாட்டோலையாகி, பனங்காட்டோலை பாட்டோலையாகி பல நூறு ஆண்டு ஏட்டோலையாகவே கிடந்ததை, பல நூறு ஆண்டு ஏட்டோலையாகவே கிடந்ததை மீட்டெடுத்த முண்டாசு கிழவன். பனங்காட்டோலை பாட்டோலையாகி பல நூறு ஆண்டுகள் ஏட்டோலையாகவே கிடந்ததை மீட்டெடுத்த எங்கள் முண்டாசு கிழவன். நீ தமிழ்தாய் ஈன்றெடுத்த சான்றொப்பம், நீ தமிழ்தாய் ஈன்றெடுத்த சான்றொப்பம், தமிழ் சாற்றினிலே ஊறிய நெய்யப்பம். நீ தமிழ்தாய் ஈன்றெடுத்த சான்றொப்பம், தமிழ் சாற்றினிலே ஊறிய நெய்யப்பம். கொழுநன் எம் கோவலன் எம் காதலன் எம் பேதலன் என்று தேடிய கண்ணகி போல், கொழுநன் எம் கோவலன் எம் காதலன் என் பேதலன் என்று தேடிய கண்ணகி போல், கால் நோக நோக கண் நோக நோக இமை ரோமங்கள் தூர தூர மூச்சார மூழ்கி, கால் நோக நோக கண் நோக நோக இமை ரோமங்கள் தூர தூர மூச்சார மூழ்கி, உப்பரிகை மாளிகையின் உள் மாடங்களில் அடர்ந்த இருட்டில் அகல் விளக்கின் ஒளிக்கீற்றில் ஏடுகள் தேடி தேடி இரவுகள் வாடி, உப்பரிகை மாளிகையின் உள் மாடங்களில் அடர்ந்த இருட்டில் அகல் விளக்கின் ஒளிக்கீற்றில் ஏடுகள் தேடி தேடி இரவுகள் வாடி, கரையான்கள் கல்லறையாக்க நினைத்த காப்பியங்களை, கரையான்கள் கல்லறையாக்க நினைத்த காப்பியங்களை கணினித்திரள் வரை கடத்திய கிழவனே, எங்களின் தமிழ் புதல்வனே, நீ விடிவ விடுபட்ட குறிஞ்சி பூக்களை விரட்டி பிடித்து தொடுத்தவன். நீ விடுபட்ட குறிஞ்சி பூக்களை விரட்டி பிடித்து தொடுத்தவன், கபிலரின் புலமையை இளமையாய் கொடுத்தவன். பா வாசம் கண்டு ஆகாச தூரம் சென்றவன், பா வாசம் கண்டு ஆகாச தூரம் சென்றவன். நீ ஒரே ஒரு முறை, நீ ஒரே ஒரு முறை சேரிக்குள் சென்றிருந்தால் இன்னும் எத்தனையோ இலக்கியத்தை வாரிக்கொண்டு வழங்கியிருப்பாய். நீ ஒரே ஒரு முறை சேரிக்குள் சென்றிருந்தால் இன்னும் எத்தனையோ இலக்கியத்தை வாரிக்கொண்டு வந்திருப்பாய். uvesa இல்லாமல் தமிழ் மூச்சா, uvesa இல்லாமல் தமிழ் மூச்சா ஒருபோதும் இயங்கவே இயங்காது. உன் சுவாசம் இல்லாத தமிழ் பேச்சா ஒரு நாளும் இருக்கவே இருக்காது. uvesa இல்லாமல் தமிழ் மூச்சா ஒருபோதும் இயங்கவே இயங்காது. உன் சுவாசம் இல்லாத தமிழ் பேச்சா ஒரு நாளும் இருக்கவே இருக்காது. இன்றும் பிறந்த நாள் தமிழ் தாய் உலகெங்கும் தவழ்ந்த நாள். இன்றும் பிறந்த நாள் தமிழ் தாய் உலகெங்கும் தவழ்ந்தான் தவழ்ந்த நாள். அதனால் இந்நாள் தமிழரின் கொண்டாட்ட திருநாள். இன்றும் பிறந்த நாள் தமிழ் தாய் உலகெங்கும் தவழ்ந்த நாள். அதனால் இந்நாள் தமிழரின் கொண்டாட்ட திருநாள். உம்மை இருகரம் கூப்பி வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். நன்றி.